முதல் எழுத்தான ஏ என்ற எழுத்தின் தன்மையை முதல் எபிசோடில் பார்த்தோம். அதனால் ஏற்பட்ட பலன், அவருடைய குணாதிசயம், அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்போ முதல் எழுத்து ஐ என்று வைத்துக்கொள்வோம். அவருடைய பெயரின் முதல் எழுத்து இப்ராஹிம், இக்பால் இந்த மாதிரியான பெயரோ அல்லது ஐஸ்வர்யா, இப்படி இந்திரா காந்தி இந்த மாதிரியான பெயரின் தொடக்க எழுத்தான ஐயை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த முதல் எழுத்தை தலைமை எழுத்து, தலை எழுத்து என்றோம். இந்த முதல் எழுத்து நன்றாக அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க ஒருத்தருக்கு, அதனோட சேரக்கூடிய வேறு எழுத்தினுடைய கிரகத்தையும் ஆதிக்கத்தையும் வைத்து இந்த எழுத்தோட சேரும் இல்லையா, அந்த ஆதிக்கத்தை வச்சு கூட பலனை சொல்கிறோம். இப்போ ஐயனுடைய பலன் எப்படி இருக்கும்னா, ஐயில தொடங்கக்கூடிய இந்த எழுத்தில் தொடங்கும் பெயர் உள்ளவர் துணிச்சல் இவருக்கு அதிகமாக இருக்கும், இந்த பெயர் தொடக்க எழுத்தாக இருந்தால். இப்போ துணிச்சல்னா என்ன? எதையும் செய்யக்கூடிய துணிச்சல், தன்னால் முடியும், தோல்வி அடைய மாட்டார், ஆரம்பிச்சிருவார். ஆரம்பித்த உடனே என்ன பண்ணுவார்? நிப்பாட்டாமல் விடாமுயற்சியாக செய்வார். செஞ்சு அதில் வெற்றியும் பார்ப்பார், யாரையும் பயப்பட மாட்டார். அதே மாதிரி ஆசாபாசம், அப்புறம் இந்த பணத்தை பற்றியோ யாராவது லஞ்சம் தர்றேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தாலும், அல்லது வேறு விதமாக இவரை ஆசை வார்த்தை கூறி மயக்க முடியாது. அதை இவரை மனசாலேயே கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளவர், மனசை கட்டுப்படுத்திக்குவார். சரி, இது நம்ம வேணாம், நம்ம குறிக்கோள் என்னமோ அதை அடைஞ்சே தீரணும் என்ற ஒரு எண்ணத்துக்கு அவர் வந்துடுவார். அப்புறம் புதிய புதிய கருத்துக்களை இவர் உலகத்துக்கு சொல்வார். எப்படின்னாக்கா, நம்ம இப்படி செஞ்சால் இப்படி ஜெயிக்கலாம், அப்படி செஞ்சால் அப்படி ஜெயிக்கலாம், அல்லது இப்படி செஞ்சால் வாழ்க்கையில் நல்லா வாழலாம், அல்லது இந்த மாதிரி விவசாயமோ, இந்த எழுத்து தொடக்கத்தில் உள்ள எழுத்து என்ன செய்யும்னா இவரை புது புது யோசனையை தூண்டுவிக்கும், இன்டியூஸ் பண்ணும். இப்போ இவருக்கு உதிக்கக்கூடிய அனைத்து புதிய புதிய கருத்துக்களையும் பயப்படாமல் எல்லாருக்குமே சொல்லுவார். நீங்கள் எப்படி செய்யுங்க நல்லா இருப்பீங்க, இப்படி செய்யுங்க, இதே மாதிரி பண்ணுங்க அப்படிங்க. அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய துணிச்சலும் திறமையும் மிக்கவராக இருப்பார். அப்புறம் இவருக்கு எல்லா கலையும் வெற்றி அடையும். சினிமா துறை என்ன எடுத்துக்கிட்டாலும் சரி, அரசியல் எடுத்துக்கிட்டாலும் சரி, வேறு எந்த கலையாக இருந்தாலும், சிற்பக்கலை, தொழிற்கலை, நம்ம டெக்னாலஜின்றோம் இல்லையா, அந்த மாதிரி எது எடுத்துக்கிட்டாலும் இவரை சொல்லக்கூடியவர், செய்யக்கூடியவர். பகிரங்கமாக சொல்லுவார், இது நான் செஞ்சே முடிப்பேன், செஞ்ச காட்டுவேன், என்னால் முடியாத ஒன்றும் இல்லைன்ற மாதிரி அவர் செய்வார்.
சரி, ஐ வந்து 2க்கு மேல் இருக்குது. அப்போ இந்த ஐ 2க்கு மேல் ஐ வரும்போது என்ன ஆகும்னாக்கா நரம்பு தளர்வு, நரம்பு சம்பந்தப்பட்டமான நோய்கள் அவருக்கு தோன்ற காரணமாக பெயர்லேயே அமைகிறது. சரி, இவருடைய முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா இவருடைய முடிவு திடீரென்ற முடிவாக தான் இருக்கும். இப்போ ராஜீவ் காந்தி அவருக்கு 2 ஐ வந்துருச்சு. இந்திரா காந்தி, இந்த மாதிரி நம்ம இந்த ஐயை பற்றி தொடங்கி பார்க்கும்போது பெயர்கள் எத்தனை ஐ இருக்கிறதோ அதுக்கு தக்கன போல் பலனும் மாறும். சரி, பெயர் முடிவில் ஐ இருக்கு. பெயர் முடிவு, இப்போ பெயர் முடிவில் ஐன்னா எப்படி வரும்? ராஜேஸ்வரி, பரமேஸ்வரி இந்த மாதிரி பெண்களுடைய பெயரோ அல்லது வேற சபரி இந்த மாதிரி ஒரு சில கம்பெனியின் பெயர் முடிவில் வருதுன்னு வச்சுங்க, இவங்களுக்கு வந்து ஈஸியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை தன்னாலேயே அமையும். இந்த ஐ என்ற எழுத்து என்ன செய்யும்னு பார்த்தோம்னாக்கா பிறரை ஆட்டி படைக்கக்கூடிய எழுத்து. இவரால் வந்து பிறருக்கு வேலை கிடைக்கும். இவர் என்ன செய்வார்? அதிகாரம் பண்ணி அடக்கி ஆளுவார். இந்த வேலை செய்ய இல்லாட்டி வெளியே போயிரு, இது செய்யணும் இது செய்யணும், செய்ய மாட்டியா கண்டிப்பாக இருப்பார், செஞ்சே ஆகணும் அப்படின்னா அவரை வந்து எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும் இவர்கிட்ட வந்து பணியில் அமர்ந்து விட்டால், அதாவது வேலையில் சேர்ந்துட்டாங்கனாக்கா இவர் வந்து அவரை அடக்கி ஆளுவார். இது பண்ணு, இது பண்ணு, இது பண்ணாத, இது செய்யாதன்னா செய்யக்கூடாது. செஞ்சால் இவருக்கு கோபப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலும் நல்லா கம்பீரமாக பேசுவார். என்னால் எதையும் சாதிக்க முடியும்பார். சாதிக்க முடியாது, இதெல்லாம் முடியாது, சும்மா வேஸ்ட்டு அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டார். இது நான் செஞ்சு தோல்வி அடைய மாட்டேங்க மாட்டார், செஞ்சே தீருவேன் அப்படிம்பார். ஏன்னா விடாமுயற்சி உடையவர்னால அவர் அதை வந்து செஞ்சே தீருவார். திடமாக திண்ணமாக மாற்றவே மாட்டார். ஒரு பிளான் போட்டாச்சுன்னா அதை செஞ்சு முடிக்க வர மாறவே மாட்டார். அதில் வெற்றி தோல்வியை கடைசியில் முடிவு எடுத்துக்குவோம், செய்வோம்னு செய்வார். அது 80% செஞ்சாலும் சரி, 100% செஞ்சாலும் சரி, வெற்றி அடைஞ்சே தீருவார். பணம் சேர்க்கறது தான் அவருடைய வாழ்க்கை. எப்படியாவது பணத்தை சேர்க்கணும். போட்டி பந்தயம் இந்த மாதிரி விஷயங்களில், நடிப்பு விஷயம், கலைத்துறை, அரசியல் துறை, ஏதாவது ஒரு விஷயத்தில் பணம் சம்பாதிக்கிறதே ஒரு குறிக்கோளாகவே உள்ளவர் இவர். சரி, இப்போ ஐயா பற்றி நம்ம பார்த்துட்டோம். இதனுடைய ஒலி அலையின் அதிர்வு சக்தி வந்து 10 டிகிரி வரைக்கும் இது பாயும்.